ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா G S T two point O base பண்ணி காரோட விலையெல்லாம் மிகவும் குறைஞ்சிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா மாருதி சுசுகியோட ஆல்டோ கே டென்னும் மாருதி சுசுகியோட எஸ்ப்ரெஸோ, இந்த ரெண்டு காரில் எந்த காரை நம்ம வாங்கலாம், சூஸ் பண்ணலாம், ரெண்டுமே மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும், அதனோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எவ்வளோ பட்ஜெட் இருக்கும், இதுக்கான சர்வீஸ் காஸ்ட். இப்போ நம்ம கார் வாங்கிட்டோம், கார் வாங்கியதுக்கப்புறம் அதனோட சர்வீஸ் காஸ்ட் எதற்கு கம்மியான சர்வீஸ் காஸ்ட் ஆகுது, காரோட ஃபெசிலிட்டி என்ன, எதை பேஸ் பண்ணி நம்ம வாங்கலான்றதை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக ஆல்டோ கேட்டனும் எஸ்ப்ரோஸோட கம்பேரிஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆல்டோ கே டென் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு லட்சத்தி இருபத்தி மூணாயிரரூபா கொடுக்குறாங்க. பேசிக் மாடல். ஹையர் எண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறு லட்சத்தி இருபத்தோராயிரரூபா இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் ஆஃபர்னு சொல்லிட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா வரைக்கும் உங்களுக்கு கார் எக்ஸ்சேஞ்ச் கார் ஆஃபர்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எஸ்ப்ரோஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு லட்சத்தி இருபத்தி நா இருபத்தாறாயிரரூபா வந்து ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. ஹையர் எண்ட் வந்து ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரரூபா. இதுக்கும் வந்து ஃபெஸ்டிவல் ஆஃபர்னு சொல்லிட்டு ஒரு அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுக்குறாங்க. இதனோட என்ஜின் மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்டோ கே டென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தௌசண்ட் சிசியோட இன்ஜின் தான் இது. கே டென்னுக்கான மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோல்னால் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு புள்ளி நாலு கிலோமீட்டர் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவே சிஎன்ஜிசினா பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி மூணு கிலோமீட்டர் கொடுக்கும். அதுவே எஸ்ப்ரெஸோவும் ஆயிரம் சிசி இன்ஜின் தான் இதுவும். இதுக்கு வந்து மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கொடுக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. சிஎன்ஜிசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் கொடுக்கும். இரண்டு கார்களுக்குமே ஒரே மாதிரியான மைலேஜ் தான் இருக்குது. இதுக்கான அளவு எப்படி சார் டிசைன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆல்டோ கே டெனில் hatchback design, compact city car சொல்கிறாங்க. இது வந்து காம்பேக்டாக ஒரு சிட்டியில் ஓட்டுறதுக்கான ஏற்ற காராக இருக்கும். அதுவே எஸ்ப்ரெஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா S U V style tall boy design சொல்லியிருக்காங்க. டால் பாய்னா உயரமானவர்கள், கொஞ்சம் அதிகமான ஹைட் இருக்கவங்க இது உட்காந்து உட்காந்து ஒர்க் ஓட்ட சொல்ல நல்ல லுக் இருக்கும், கிரவுண்ட் கிளியரன்ஸு கிடைக்கும், நூற்றி எண்பது வரைக்கும் கிரவுண்ட் கிளியரன்ஸு கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பார்த்தீங்கன்னாக்கா எஸ்ப்ரோஸோ ஆல்டோவோட எஸ்ப்ரோஸோ வந்து நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஹைட்டாக இருக்கவங்க நல்லா கிரவுண்ட் கிளியரன்ஸ் கிடைக்கணுன்றவங்களுக்கு நகரப்புறத்துலேயும் கிராமப்புறத்துலேயும் ஓட்டுறதுக்கு எஸ்ப்ரோஸோ தான் நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டீரியர் அண்ட் கம்ஃபர்ட் பார்த்தீங்கன்னாக்கா எளிமையான design, five seater and boot ஸ்பேஸ்ன்னு சொல்லிட்டு டூ பாயிண்ட் டூ அதாவது இரநூத்தி பதினாலு லிட்டர் குடிக்கும். அதுவே எஸ்ப்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா tall seating seating position S U ஃபீல்டில் உங்களுக்கு இருக்கும். பூஸ்ட் ஸ்பேஸ் வந்து டூ செவன்ட்டி அதிகம் சொல்லியிருக்காங்க. நீண்ட பயணம், ஃபேமிலி லக்கேஜ் வைத்துக்கொள்ள எஸ்ப்ரெஸோ சிறந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் சிட்டிக்குள்ளேயே ஓட்டணும்னு நினைக்கிறவங்க அது ஒரு லோக்கல்லே ஒரு கிட்டே போயிட்டோம்னா ஆல்டோ கேட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் லாங் ட்ரிப்பும் அந்த சிட்டி கிராமத்தில் ஓட்டணும்னு நினைக்கிறவங்க எஸ்ப்ரெஸோ இன்னும் பெஸ்ட்டாக இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபியூச்சர் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுமே ஒரே மாடலில் தான் இருக்கும். ஆனால் கம்ஃபர்ட்டோட ஓட்டணும்னு நினைக்கிறவங்க எஸ்ப்ரெஸோ கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், ஹைட்டாக இருக்கவங்க ஓட்டுறவங்களுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஏர் பேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்டோ கேட்டனில் டூயல் ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க.
பிரேக்கிங் சென்சாரும் கொடுத்துருக்காங்க. அதே எஸ்ப்ரெஸோலையும் dual air bag and safety பா பார்ட்டியில் ஒன்று எஸ்ப்ரெஸோ ச மேலானு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் பார்க்கிங் சென்சாரும் இருக்குது, இதுலேயும் பார்க்கிங் சென்சார் இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான மெயின்டெனன்ஸ் காஸ்ட் எவ்வளோ சார் ஆகும், சர்வீஸ் சார்ஜ், சர்வீஸுக்கான ஓ நம்ம சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்டோக்கு அதிகமாக எஸ்ப்ரெஸோக்கு அதிகமானதை பார்க்க போகிறீங்க. ஆல்டோ கே டெனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து ஆண்டுகள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டி எடுத்தீங்கன்னாக்கா அஞ்சு வருஷத்துக்கு வாரண்டி கொடுப்பாங்க. அந்த அஞ்சு வருஷத்துக்கான வாரண்டியில் உங்களுக்கு சர்வீஸ் காஸ்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் செலவாகுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவே எஸ்ப்ரெஸோவில் கரெக்டாக பதினேழாயிரத்தி எட்நூறுபா தான் உங்களுக்கு ஐந்து ஆண்டில் சர்வீஸ் சர்வீஸ் காஸ்ட் ஆகுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. வருடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் தான் ஆகுன்ற மாதிரி ரொம்ப கம்மியான சர்வீஸ் காஸ்ட்டில் தான் இருக்குது. இது ஒரு நீங்கள் ஒரு பைக்கே விட்டாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ ஃபிஃப்டி சிசிலாம் வந்து பைக்கை விட்டிங்கன்னா எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் சர்வீஸ் சார்ஜ் ஆகுது. மாருதி சுசுக்கியில் சர்வீஸ் காஸ்ட்டு கம்மியாக இருக்கிற கார்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆல்டோவும் எஸ்ப்ரெஸோவும் தான். இதுங்களுக்கு வந்து ஆண்டுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்துக்குள்ளே தான் உங்களுக்கு சர்வீஸ் காஸ்ட்டு ஃபஸ்ட்டே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான சைட் மிரர் எல்லாமே ரேட்டு கம்மியான ரேட்டில் தான் இருக்குது. இந்த ஒயரிங்கு, வைப்பர் பிளேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. சைட் மிரர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் ரூபா தான் சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல பெஸ்ட்டான கார் தான் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறேங்க. இந்த காரில் எதை வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஆல்டோ கே டென் வாங்க போகிறீங்களா, எஸ்ப்ரெஸோ வாங்க போகிறீங்களா? நான் வந்து சிக்ஸ் ஃபீட் இருக்கிறதுனால நான் வந்து எஸ்ப்ரெஸோ வாங்கியிருக்கேன். லோ பட்ஜெட்டில் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் நான் வாங்கினேன். ஃபெஸ்டிவல் ஆஃபரில் எனக்கு வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் எக்ஸ்சேஞ்சு கொடுத்தாங்க காருக்கான சார் எக்ஸ்சேஞ்சு. நான் வந்து காரை வந்து வாங்கியிருக்கேன். இப்போது சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. எல்லா எக்ஸ்ட்ரா ரூம் ப்ரைஸ்லாம் போக ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆறு லட்சத்தி நாற்பதாயிரரூபா வந்தது. நார்மல் மாடல் தான், எல்லா ஃபிட்டிங்லாம் போட்டு ஆறு லட்சத்தி நாற்பதாயிரரூபா வந்தது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் போக மீதி நான் கட்டிட்டு காசு எடுத்துட்டேன். இதில் நீங்கள் எந்த கார் வாங்க போகிறீங்கன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.